வணக்கம். முனைவர் ஈ. செந்திவேல். இன்றைய தலைப்பு திருமந்திரத்தில் அன்புடைமை. நூல் குறிப்பு: திருமூலர் எழுதிய நூல் திருமந்திரம். இது சைவ சித்தாந்தத்தின் முக்கிய நூல்களில் ஒன்று. இதில் 3000 பாடல்கள் உள்ளன. மேலும் இது 9 தந்திரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்நூல் சைவ திருமுறைகளில் 10ஆம் திருமுறையாக கருதப்படுகிறது. இந்நூலை திருமந்திர மாலை என திருமூலர் பெயரிட்டார். இதை தமிழ் 3000 என்றும் அழைப்பர். திருமூலர் சைவ நாயன்மார்களில் 63 ஒருவர். முதல் பாடல்: அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவதாரும் அறிகிலார் அன்பே சிவமாவதாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று பாடுகின்றார் திருமூலர். பாடல் பொருள் விளக்கம்: அன்பு என்று அழைக்கப்படுகின்ற உணர்வும் சிவம் என்று அழைக்கப்படுகின்ற இறைவனும் இரண்டு வேறு வேறு என்று கூறுகின்றவர்கள் உண்மை ஞானம் இல்லாத அறிவில்லாதவர்கள். எதிர்பார்ப்பில்லாத தூய்மையான அன்புதான் சிவம் என்பதை யாரும் அறிந்திருக்கவில்லை. இறைவனது திருவருளால் தமக்குள்ளும் பிறருக்குள்ளும் இருந்து வெளிப்படும் தூய்மையான அன்புதான் சிவம் என்பதை அறிந்து உணர்ந்த பின் அந்த அறிவு ஞானமே தூய்மையான அன்பே சிவமாக அவருடைய உள்ளத்தில் அமர்ந்திருப்பார் என்று பாடுகின்றார். அடுத்த பாடல்: பொன்னை கடந்திலங்கும் புலித்தோலினன் மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்பிறை துன்னிக் கிடந்த சுடுபொடியாடிக்கு பின்னிக் கிடந்தது என் பேரன்பு தானே என்று திருமூலர் பாடுகின்றார். பாடல் பொருள் விளக்கம்: தூய்மையான தங்கத்தை விட அதிகமாக சொலிக்கும் புலித்தோலை ஆடையாக அணிந்திருந்தவனும், இளம்பிறை வடிவ நிலவை தன் சடைமுடியில் அணிந்தவனும், சுடுகாட்டில் எரித்த பின் மிஞ்சியிருக்கும் சாம்பலை பொடி போல தனது திருமேனி எங்கும் பூசிக்கொண்டு அந்த பொடியின் மேலேயே நடனம் ஆடுகின்ற கூத்தனாகிய இறைவனின் மீது நாம் செலுத்திய அன்பும் இறைவன் என் மீது கொண்ட அன்பும் இரண்டர பின்னி கலந்துள்ளது என்கின்றார் திருமூலர். அடுத்த பாடல்: என் அன்புருக்கி இறைவனை ஏத்துமின் முன் அன்புருக்கி முதல்வனை நாடுமின் பின் அன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன் அன்பு எனக்கே தலை நின்றவாறே என்று பாடுகின்றார் திருமூலர். பாடல் பொருள் விளக்கம்: அன்புடன் உள்ளமுருக இறைவனை போற்றி வழிபடுங்கள். உடலை விட்டு உயிர் பிரியும் முன்பே உருக்கமான அன்பினை அனைத்து உயிர்களிடமும் காட்டுவதன் மூலம் இறைவனை தேடுங்கள். அப்படி செய்து வந்தால் இறைவன் என் மீது கருணை கொண்டு என்னோடு கலந்து நின்றது போல தனது அன்பை கொடுத்து உடலை விட்டு உயிர் பிரிந்த பின்பும் பெரும் கருணை கொண்டு எப்போதும் இறைவன் உங்களோடும் கலந்து நிற்பான் என்கின்றார் திருமூலர். அடுத்த பாடலை பாருங்கள். தானொரு காலம் சுயம்பு வென்றேத்தினும் வானொரு காலம் வழித்துணையாய் நிற்கும் தேனொரு பால் திகழ் கொன்றை அணிசிவன் தானொரு வண்ணமாய் என் அன்பில் நின்றானே என்று பாடுகின்றார் திருமூலர். பாடல் பொருள் விளக்கம். காலங்கள் தோன்றுவதற்கு முன்பே சுயமாக தோன்றியவனும் தம்மை அன்போடு போற்றி வணங்கி வாழ்ந்த உயிர்கள் இறந்து விண்ணுலகம் செல்லும்போது அவர்களோடு வழித்துணையாய் வருபவனும் தேன் அதிகமாக ஊறியிருக்கும் கொன்றை மலர்களை மாலையாக அணிந்திருப்பவனும் ஆகிய சிவபெருமானின் மீது நான் வைத்திருக்கும் பேரன்பின் உருவமாகவே என்னுடன் கலந்து நிற்கின்றான் என்கிறார். அடுத்த பாடல். கண்டேன் கமல்தரு கொன்றையினான் அடி கண்டேன் கரியுரியான் தன் கழலிணை கண்டேன் கமலமலர் உறைவான் அடி கண்டேன் கழலது என் அன்பினுள் யானே என்று பாடுகின்றார். பாடல் பொருள் விளக்கம். வாசனை மிகுந்த கொன்றை மலர்களை சூடியிருக்கின்றவனின் திருவடிகளை நான் கண்டுகொண்டேன். அறியாமையாகிய யானையை கதறும்படி பிளந்து அதன் தோலை உரித்து போர்வையாக தன்மேல் போர்த்தி கொண்டவனின் காலில் இருக்கும் அழகிய கழல்களை நான் கண்டுகொண்டேன். தாமரை மலரின் மீது வீற்றிருக்கும் இறைவனின் திருவடிகளை நான் கண்டுகொண்டேன். இறைவன் மீது நான் கொண்ட பேரன்பால் அழகிய கழல்களை அணிந்த அன்பே உருவமாய் நின்ற அவனது திருமேனியை நான் கண்டுகொண்டேன். இவ்வாறாக இறைவன் மீது கொண்ட அன்புடைமையை திருமூலர் விளக்குகின்றார். நன்றி.